Hi friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஹேருக்கு வீட்டிலேயே எப்படி ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அது முடியை நல்லா கருகருன்னு மாற்றுறதுக்கும் ஸ்ப்ளிட்டன்ஸ் எல்லாம் க்யூர் பண்ணுறதுக்குமான ஒரு சூப்பரான ஆயில் தாங்க. வாங்க அதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த எண்ணெய் தயாரிக்கிறதுக்கு ஒரு பத்து செம்பருத்தி பூ எடுத்திருக்கேங்க. செம்பருத்தி பூ நம்ம இந்த எண்ணெயில் சேர்க்கும்போது நல்லா ட்ரையான ஹேருக்கெலாம் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். செம்பருத்தி பூவோட இந்த நடுப்பகுதியவும் அடியில் இருக்கிற இந்த பச்சை கலர் காம்பு பகுதியவும் நீக்கிட்டு சேர்த்துக்கணுங்க எண்ணெய் தயாரிக்கிறதுக்கு. இப்போ ஒரு பத்து பூ எடுத்து வச்சுக்கலாம். இதோட செம்பருத்தி இலை ஒரு பத்து இலை எடுத்துக்கோங்க. நம்ம எண்ணெயில் அரை லிட்ரு எண்ணெய்க்கு இந்த அளவு சேர்த்தா கரெக்டாக இருக்குங்க. அளவுக்கு அதிகமாக எண்ணெயில் சேர்த்துட்டோம்னா எண்ணெயே நமக்கு கிடைக்காம போயிடும். அதனால் இந்த மாதிரி கம்மியான அளவுகளில் சேர்த்தாலே போதுமான அளவாக இருக்குங்க. இதோட ஒரு கைப்பிடி அளவு மருதாணி இலை, ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு வேப்ப இலை. வேப்ப இலை எதனால் சேர்க்குறோம்னா தலையில் அரிப்பு பேன் தொல்லை இல்லாமல் இருக்கிறதுக்கு வேப்பலை சேர்த்துக்கலாம். அதோட ரெண்டு பெரிய நெல்லிக்காய், நெல்லிக்காய் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரே ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை. இதோட முக்கியமான இன்க்ரீடியண்ட் இந்த கருஞ்சீரகங்க. இந்த கருஞ்சீரகம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். அரை லிட்டர் எண்ணெய்க்கு இந்த அளவு போதுமானதாக இருக்கும். அதே அளவு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கலாம். இந்த ரெண்டுமே ஈக்குவலான அளவில் எடுத்துக்கலாங்க. இதுக்கு அரை லிட்டர் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். நீங்கள் செக்கில் ஆட்டின எண்ணெய் எந்த எண்ணெய் வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ இந்த தேங்காய் எண்ணெயை ஒரு இரும்பு கடாயில் சேர்த்துக்கலாங்க. அது கொஞ்சம் சூடு ஏறட்டும். அதுக்குள்ளே நம்ம இது எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துடலாம். முதல்ல கருஞ்சீரகத்தையும் வெந்தயத்தையும் பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறமா நம்ம மற்ற பொருளெல்லாம் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டே எல்லாத்தையும் சேர்த்தோம்னா கருஞ்சீரகம் வெந்தயம்லாம் அரைப்படாமல் இருக்கும். இப்போ நெல்லிக்காயும் நம்ம கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். இதோட நீங்கள் கரிசலாங்கண்ணி இலையும் கிடச்சா நீங்கள் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. எனக்கு இன்றைக்கி கிடைக்கல. பாருங்கள், தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சி வச்சுக்கிறணும். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எண்ணெய் ஹீட் ஆனவுடனே நம்ம இதில் சேர்த்துக்கலாம்.
எண்ணெய் நல்லா பொரிஞ்சு பொங்கி வருங்க. நம்ம போட்டிருக்கிற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நல்லா எண்ணெயில் வெந்து அந்த கலரே சேஞ்ச் ஆகி வர்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும் பாருங்கள். அந்த நுரையெல்லாம் அடங்கி நல்லா கொஞ்சம் டார்க் க்ரீன் கலரில் வந்துடும். மேக்ஸிமம் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே எண்ணெயை லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் மேலே வந்துருச்சு. நம்ம போட்ட பொருட்கள் எல்லாமே அடியில் போய் தங்கிருச்சு. இப்போ எண்ணெய் தயாராகிருச்சு. நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக அந்த இரும்பு சட்டியிலே வச்சு ஆற வச்சிடலாம். மூடி எதுவும் போட்டுறக்கூடாதுங்க, அதில் இருக்கிற தண்ணி எண்ணெயில் விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒரு நாள் கழித்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஒரு புனல் வச்சு அது மேலே ஒரு ஃபில்டர் வச்சு எண்ணெயை வடிகட்டிக்கிட்டு இருக்கேங்க. பாருங்கள், எண்ணெய் நல்லா திக்கு கருப்பு கலரில் வந்திருக்கு. இதை நீங்கள் தொடர்ந்து தேய்ச்சிக்கிட்டே வரும்போது உங்களுக்கு இளநரை இருந்தாலும் இல்லை ப்ரௌன் கலரில் செம்பட்டை மாதிரி இருந்தாலும் சரி, இந்த எண்ணெயை நம்ம தேய்க்கும்போது நாளடைவில் அது நல்லா கருமை நிறம் கிடைக்குங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா ஒரு டார்க் க்ரீன் கலரில் இருக்குது. இப்போ இதை நான் உங்களுக்கு கையில் ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். இந்த கலரில் தேய்க்கும்போது உங்களுக்கு மருதாணி எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால இளநரையெல்லாம் கண்டிப்பாக மறையுங்க. தொடர்ந்து யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ எங்கள் பாப்பாவுக்கு இதை அப்ளை பண்ணி காட்டுறேன் பாருங்கள். எங்கள் பாப்பாவுக்கு இதுக்கு முன்னாடி நான் ஒரு hair oil video போட்டிருந்தேன் இல்லையா, வெட்டி வேர் வேம்பாலம்பட்டையெல்லாம் சேர்த்து ஒரு hair oil video போட்டிருந்தேங்க. அதோட ரிசல்ட் தாங்க இது. பாருங்கள், நல்லா குட்டி குட்டி பேபி ஹேர்லாம் நல்லாவே இவளுக்கு க்ரோத் ஆகிருக்கு. முடியோட நீளமும் கிடச்சிருக்குங்க. இவளோட பழைய அளவுக்கு இல்லாமல் இப்போ கொஞ்சம் நீளமாகவே வளர்ந்துருக்கு. எண்ணெயை காய்ச்சிறது ஒவ்வொருத்தவங்களுக்கு விருப்பம் இருக்காது இல்லையா? எண்ணெயை ஹீட் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க அந்த ஹேர் ஆயிலை ப்ரிப்பேர் பண்ணி தேய்ச்சிக்கலாங்க. அது கண்டிப்பாக ரிசல்ட் கிடச்சிருக்கு. அதோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் எண்டு ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேங்க. மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ எங்கள் பாப்பாவுக்கு கொஞ்சம் ஸ்ப்ளிட் எண்ட்ஸ் இருக்கிறதுனால கொஞ்சம் அந்த இடத்துல கேர் பண்ணி எண்ணெயை கொஞ்சம் நல்லா அப்ளை பண்ணி விடணுங்க. ஹேர் வாஷ் பண்ணும்போதெல்லாம் இந்த மாதிரி எண்ணெயை நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சுட்டு குளிச்சுட்டு வந்தோம்னா சூப்பராக க்யூர் ஆகும். பாருங்கள், இப்போ முடி முன்னை விட இப்போ கொஞ்சம் கருப்பாகவே நல்லா தெரியுது.
இந்த ஹேர் ஆயிலை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு நல்லாவே ரிசல்ட் கிடச்சதுங்க. இது எங்களோட ரெண்டாவது பாட்டில். அதனால தான் இந்த hair oil வீடியோவை உங்களுக்கு இப்போ நான் போட்டிருக்கேன். பழைய hair oil வீடியோவையும் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் எண்ட் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thank you.